வணக்கங்க. வாங்க நாம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எல்லா சாதத்துக்கும் பொருந்துகிற மாதிரி சூப்பரான சைடிஷ். ஆமாங்க, கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல். அதே மாதிரி நான் இன்னைக்கு இந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான மோர் தாளிச்சது செஞ்சீங்க. அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குங்க, பாருங்கள். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கீங்க, வாழைக்காய் போட்டுக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், சோம்பு அரை டீஸ்பூன், அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 4-5 இதெல்லாம் தட்டியிருக்கீங்க. அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி அரை டீஸ்பூன், மஞ்சள்தூள் அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வாழைக்காயை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் எண்ணெயில் அப்படியே fry பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாழைக்காய் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடலாம். உப்பு சேர்த்துக்குங்க. நான் செய்கிறது மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வாழைக்காய் கொஞ்சம் கூட குலையாதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா வெந்திருக்குங்க. அதிகம் எண்ணெய் தேவைப்படாதுங்க. அதே மாதிரி வாழைக்காயில் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணியை தெளித்து சேர்த்துக்குங்க. அப்படி பிரட்டி பிரட்டி விடலாம். அப்படியே வேகட்டுங்க. அடுப்பு ஸ்லோவாக இருக்கட்டுங்க, அனல் ஜாஸ்தி வச்சிடாதீங்க. இடையிடையில திறந்து விட்டு கிண்டி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் இந்த மெத்தடில் செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம fry ரைஸ், அப்புறம் வந்து கலந்த சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், ஏன் தயிர் சாதம் சூப்பராக இருக்குங்க. அனைத்து சாதத்துக்கும் இந்த வாழைக்காய் வறுவல் சரியான பொருத்தங்க. இது சிம்பிளாகவும் அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போது வறுவல் ஏறக்குறைய ரெடியாக இருக்குங்க. நல்லா கலந்து கொடுங்க. நம்ம தண்ணி தெளித்து தெளித்து தான் கிண்டி விட்டுருக்கோங்க. அப்படியே கலந்து விடுங்க. நமக்கு வாழைக்காய் வறுவல் மட்டும் போதும்னா இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். ஆனால் நமக்கு சுக்கா தேவைங்க. இதில் கொத்தமல்லி தூவிக்கலாம். இதை அப்படியே கலந்து விடலாம். ஒரு முறை உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. நம்ம மட்டன் சுக்கா மாதிரி இது நல்லா சுக்கா வருங்க. நல்லா கலந்து கொடுங்க. வாழைக்காய் தனித்தனியாக பிரிஞ்சு வருங்க. அடி பிடிக்காமல் கலந்து விடுங்க. நாம் இன்னைக்கு நல்லா மணக்க மணக்க சூப்பரான வாழைக்காய் சுக்கா ரெடி பண்ணியிருக்கோம். இதில் நாம் சேர்த்துருக்கிற இந்த மசால் நல்ல வாழைக்காய்க்கு ஒரு டேஸ்ட்டு தருங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி சூப்பரான டேஸ்டியான வாழைக்காய் சுக்காவை ரெடி பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மோர் குழம்போட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.